ஹாய் ஹலோ வணக்கம், this is Jayashree. Welcome back to my channel Pretty Dream Fashion. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நாங்கள் எப்படிலாம் வந்து அன்னைக்கு எங்களுக்கு டே போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அன்னைக்கு என்றைக்கும் வந்து நாங்கள் வந்து பெருசாக வந்து எதுவும் செலிப்ரேட்லாம் பண்ண மாட்டோம். இன்றைக்கும் ஒன்றும் பெருசாலாம் பண்ணல, சும்மா ஜஸ்ட் அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு ஹாப்பியாக போகணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நாங்களாக எங்களை ஹாப்பியாக ஆக்கிக்கிட்டோம். ஸோ மார்னிங் எழுந்த உடனே வந்து டீ காஃபி, ஸோ அது வந்து இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாதுல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து டீ ஸ்நாக்ஸ் வந்து இருக்கணும் மார்னிங். ஸோ டீ வந்து போட்டுட்டு சைடில் வந்து பிஸ்கெட் அந்த மாதிரி வந்து எடுத்துப்போம். மேக்ஸிமம் ஈவினிங் தான் வந்து பிஸ்கெட்ஸ்லாம் எடுத்துப்போம். மார்னிங் டீ மட்டும் குடிச்சிருவோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆயிலில் பட்டை கிராம்லாம் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் வந்து நமக்கு நம்ம எந்த குவான்டிட்டி அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஆனியன் வந்து போட்டுக்கிட்டு, இது வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ரெசிப்பியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கேப்சிகம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெசிபியோடு சேர்த்து சாப்பிடும்போதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பெருசாக வந்து காரம் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டேன். இதுவே நமக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ஸோ நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து கேரட் பொட்டேட்டோ மட்டும் போட்டுக்கிட்டேன். ஸோ அதை போட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணிவிட்டு சால்ட்டு கொஞ்சமாக, சீரக பொடி, கரம் மசாலா பொடி, லைட்டாக வந்து காஷ்மீரி சில்லி, நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டுட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். சும்மா கொஞ்சம் நேரம் வந்து நமக்கே தெரியும்ல அது வந்து எந்த அளவுக்கு வந்து வதங்குதுன்னு. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் டொமேட்டோ போட்டு அதையும் வந்து கொஞ்சம் வதக்கிக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வயிறும் வந்து ரொம்ப ஃபுல்லான மாதிரி நமக்கு இருக்காது, ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து கொஞ்சம் பொட்டேட்டோ சாஸ் கூட சேர்த்துக்கிட்டேன். அது சும்மா ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு நான் சப்பாத்தி சுட்ட உடனேயே நான் வந்து இதை வந்து ரோல் பண்ணிப்பேன். அப்போ தான் நல்லா அந்த ஹீட்டுக்கும் அதுக்கும் அந்த சப்பாத்தியில் வந்து அந்த மசாலாஸ்லாம் வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகும். பட் இது வீடியோக்காக நான் வந்து தனியாக எடுக்க வேண்டியதாகிடுச்சு. பட் நான் வந்து சப்பாத்தி சுட்ட உடனே அந்த ஹீட்லேயே நான் வந்து போட்டு இந்த மாதிரி பண்ணி ரோல் பண்ணிவிடுவேன். ஸோ ரோல் பண்ணி நம்ம ஜஸ்ட் அப்படியே அதை ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு வயிறு வந்து ரொம்ப டம்ப் பண்ண மாதிரி இருக்காது. சிம்பிள் ரெசிபியாக இருக்கும் நமக்கு. ஸோ டயட்டில் இருக்கிறவங்க கூட தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து அப்பப்போ இப்படி தான் வந்து ஸ்நாக் மாதிரிலாம் ரெடி பண்ணி சாப்பிடுவேன். இதுவே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இல்லை டின்னராக கூட எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி அதை சாப்பிட்டுப்பேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆக்சுவலி நல்லா நம்ம கடையிலலாம் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு சும்மா சிம்பிளாக வந்து ஒரு ரெடியான சாரீ வியர் பண்ணேன். இந்த சாரீ வந்து சும்மா நான் கடைக்கு போகும்போது ஜஸ்ட் ஒரு செகண்ட் கூட நான் இந்த சாரியை பார்க்கல. அப்படியே வாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த சாரீ கண்ணில் பட்டுச்சு. வாக் பண்ணிக்கிட்டே நான் எடுத்துட்டேன் அந்த சாரியை. ஸோ அந்த மாதிரி ஒரு யதார்த்தமாக நடந்தது தான். இதுக்கு எடுக்கணுன்ட்டுலாம் நான் எடுக்கலை. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தது, டக்குன்னு எடுத்துட்டேன். ப்ளவுஸ் கூட நான் ஸ்டிச் பண்ணல, ஜஸ்ட் வேறு ப்ளவுஸு இம்மிடியேட்டாக அப்படியே போட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து குயிக்காக வந்து சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒன்றும் பெருசாக நான் மேக்கப்லாம் போடல, ஜஸ்ட்டு சிசி க்ரீம் மட்டும் போட்டு காம்பேக்ட் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ மேட்சிங்காக அந்த மாதிரி இயரிங் பிந்திலாம் வச்சுட்டு, பூ வைக்கலன்னா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து பூலாம் வந்து வச்சுருந்தேன். எனக்கு ஸ்பெஷலாக மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும். மற்ற ஃப்ளவரை விட எனக்கு மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும் அப்போலேருந்து. ஸோ ஜஸ்ட்டு சிம்பிளாக வந்து நான் ரெடியான அன்னைக்கு. ஏன்னா சாரீ வியர் பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிள் லுக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த டைம் தான் வந்து கேக் வெட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா என்ன சொல்கிறது, நமக்கு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு ஒரு ஃபீலில் தான் கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சும்மா அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு ஹாப்பியாக போகணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நாங்களே சும்மா வந்து ஒரு கேக் அரேஞ்ச் பண்ணி நாங்களே வந்து வெட்டிட்டோம். சும்மா ஒரு டேஸ்டியாக I think mango ஃப்ளேவர்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து வெட்டி நானே வந்து அந்த கேக் ஃபுல்லாக நானும் ருத்துனருமே நல்லா சாப்பிட்டோம். எனக்கு கேக்குனா ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிட்டேன். ஸோ லன்ச் வந்து நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். குக்கர் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் வந்து நமக்கு வீட்டிலையே செஞ்சு நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து நம்ம எந்த ஒரு ஹோட்டல்லையுமே வாங்குறதில்ல. இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் நம்ம எப்படி சமைப்போம் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு சாப்பாடு மாதிரியே தான் இருக்கும். ஸோ அருண் மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஆர்டர் பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் டயட்டுன்னு சொல்லிட்டு அப்பப்போ சீன் போட்டுட்ருப்பேன். ஸோ அதனால் வந்து ஒரு சாப்பாடு மட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து கிளம்பிட்டு இருந்தேன். பயங்கர டயர்டாகிடுச்சு எனக்கு. இது வந்து ஈவினிங் ரொட்டீன் தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். பயங்கர டயர்டாக இருந்தது. அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே வீடியோவும் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு சும்மா சிம்பிளாக வந்து ரெடி ஆகிக்கிட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 3 o'clock மேலேயே வந்து கிளம்ப ரெடி ஆகிட்டோம். ஜஸ்ட்டு இதுக்குன்னு நான் ஸ்பெஷலாக எதுவும் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கல. ஏற்கனவே இருந்த ட்ரெஸ்ஸஸே வந்து ஒன்று போட்டு, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வந்து பூ வச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு லுக் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு கிளம்பலாம். சென்னை வந்ததுலேருந்து பூவே நான் வைக்கல ஆக்சுவலி. சரி இன்றைக்காச்சும் வைப்போமே, அந்த ஷூட்காக மட்டும் பூ வச்சுட்டு உடனே அந்த ஸ்பாட்லேயே நான் அதை கழட்டி போட்டுருவேன். வைக்கிறதே இல்லை. சரி ஓகே அப்படின்னு வைக்கலான்னு பார்த்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா மணி ரொம்ப 5 ஆகிடுச்சு. நாங்கள் 4 o'clockலாம் வந்து வீட்டை விட்டு கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் 5 ஆகிடுச்சு. ரொம்ப டைம் ஆகிடுச்சு. டிராஃபிக்கில் வர ரொம்ப டிராஃபிக் வேறு இருந்துச்சு. அதனால் கோயிலுக்கு ரொம்ப லேட்டாக தான் போனோம்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போனோம். ஏன்னா அன்னைக்கு வந்து எனக்கு வந்து எப்பயுமே என்னுடைய மைண்டில் இருக்கிறது பர்த்டே, மேரேஜ் டே, இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலான டே என்றைக்குமே ட்ராவல் பண்ணால் நம்ம கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த டே மட்டும் நான் ரொம்ப பயந்துக்கிட்டே ட்ராவலில் போவேன். ஏன்னா நிறைய நியூஸ்லாம் வந்து கேள்விப்படுறோம்ல, அதனால் கொஞ்சம் பயப்படுவேன். ஸோ ஆல்மோஸ்ட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, கோயிலுக்கு வந்துட்டோம். வடபழனியில் இருக்கிற முருகன் கோயில் தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு அர்ச்சனைக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். எனக்கு பெருசாக இதை பற்றிலாம் தெரியாது, அருணுக்கு தான் அதிகமாக தெரியும். ஸோ கோயில் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். பெருசாக வந்து எந்த ஒரு கூட்டமுமே இல்லை. ஸோ அதனால் போயிட்டு உடனே நாங்கள் வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோம். I think உள்ளார வீடியோலாம் அலௌடு இல்லை போல இருக்குது. உள்ளாரனா முருகனை காமிக்கிறதுக்கு மட்டும் வீடியோ அலௌடு இல்லை போல இருக்குது. பட் நான் வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் அங்கே போயிட்டு செல்லெல்லாம் வச்சிக்கிட்டு இருந்தேன்னா என்னை நோட் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ முருகனை பார்க்கும்போது என் செல்லை வந்து உங்கள் மேடம் நீங்கள் கொஞ்சம் சைடில் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லை வந்து நோட் காமிங்க, உங்களுடைய டெலிட் லிஸ்ட்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க சொல்லிட்டாங்க என்ன. நல்ல வேளை நான் வந்து சும்மா அருண் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பாப்பா கேமரா இருக்குது எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வந்து இப்படி எடுப்பேன் அப்படி எடுப்பேன்னு செல்லை வச்சுக்கிட்டு சொல்லிட்டு தான் இருந்தேனே தவிர ஆனால் எடுக்கலை. நான் நல்ல வேளை எடுக்கலை, என்னை செக் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா மாட்டியிருப்பேன், ஃபைன் போட்டிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக வந்து இந்த மாதிரி ஒரு பிரசாதம் பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பினோம். நல்லா இருந்துச்சு அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல வேளை அவங்கள்ட்ட மாட்டாமல் இருந்தது தான் எனக்கு கொஞ்சம் லக்கிலியாக இருந்தது. நல்ல வேலைப்பா ஃபோட்டோ எடுக்கல, டெலிட் லிஸ்ட்லாம் அவங்க செக் பண்ணாங்க. ஸோ நீங்களும் போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஜூஸ் வந்து குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தோம். நான் வந்து நுங்கும் இளநீரும் சேர்ந்த மாதிரி ஒரு ஜூஸ் குடித்தேன். அருண் வந்து ஸ்கின்னுக்காக இப்போல்லாம் பப்பாயா குடிச்சிட்ருக்காங்க. ஸோ எனக்கு வந்து கிஃப்ட் வந்து வாட்ச் தான் அருண் சொல்லியிருந்தாங்க. ஸோ வாட்ச் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து டைமெக்ஸ் பிராண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு பிளாக் கலர் வாட்ச் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு இப்படி தான் ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. ஸோ யாரும் வந்து நமக்காக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நம்மளை நம்ம தான் வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும். யாரும் நம்மளை வந்து ஹாப்பி பண்ணலையேன்னு நினைக்கக்கூடாது. ஸோ அப்படி தான் நான் எப்பயுமே நினச்சிட்டு எப்பயுமே நான் ஹாப்பியாக இருப்பேன். ஸோ என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோலாம் மீட் பண்ணுறேன். பாய்.